நிறைய இடத்துக்கு உங்களுடைய மகன் இந்த முறை உங்களுடைய பயணப்படுறாரு.
அவருக்கு தெரியணும்ல, வறுமைனா என்ன, கஷ்டம்னா என்ன, மக்கள் எவ்வளோ துயருறாங்க அப்படின்னு ஒரு சமூக பொறுப்புணர்வு வரணும்னு தான் கூடவே கூட்டிகிட்டு போகிறது. அவர் இல்லைன்னா அவருக்கு தெரியணும்ல. அவர் படித்து இப்போ வந்துக்கிட்டு இருக்காரு, அவருக்கு அவர் நினச்சிட்டு கூடாது, நம்ம அவர் நண்பர்களும் அம்மா அப்பாவும் இதுதான் உலகம் நினச்சிடக்கூடாதுல்ல. பார்க்கும்போது என்னப்பா இவ்வளோ கஷ்டப்படுற, இப்படி இருப்பா பாவம் அப்படின்னு வர்றான்ல, அப்போ அவனுக்கு அதை பற்றி சிந்திப்பான். அது பதியணும். இல்லைன்னா அது அவன் பார்க்குற பள்ளிக்கூடமோ அவன் வீட்டில் இருக்கிறது அதுதான் வாழ்க்கை நினச்சிடக்கூடாது. அவன் அதை தாண்டி இருக்கிற உலகம் இருக்குன்னு ஒன்று சொல்லிக் கொடுக்கணும்ல, அதுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறது.
இல்லைண்ணா வணக்கம். இந்த ஏரியாவுக்கு வந்து இது வரைக்கும் யாருமே இவ்வளோ பொறுமையாக நின்று கொடுத்தது கிடையாது யாருமே.
யார் வரணும்னா நான் வருவேன்,
அதான் கை கொடுங்க. தேங்க்ஸ்ண்ணா.
வாடா போகக்கூடாது. ஆ கேளுங்க.
இந்த பெருவெள்ளத்துக்கு பின்னாடி தொடர் தொடர்ந்து பல இடங்களுக்கு பயணப்படுறீங்க, போய் நேரடி நேரடியாக களத்துல போய் மக்களை சந்திக்கிறீங்க, நிவாரணப் பொருட்கள் கொடுக்குறீங்க. மக்கள் மக்களுடைய உணர்வு என்னவா இருக்குது? எவ்வளவு பாதிப்புகள் இருக்குது? இந்த அரசு அரசு சொல்ற விஷயங்கள்ல உண்மைத்தன்மை இருக்கா?
அது அரசு வந்து எப்பவுமே நம்ம தவறு நடந்துருச்சுன்னு ஒத்துக்கிறோமா என்ன? இப்போ நீங்கள் பயணம் பண்ணி வந்தீங்கல்ல, உண்மையிலே இது இந்த பாதைக்கெல்லாம் பேர் ரோடு தானே? இதில் எப்படி சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், இதில் எப்படி வாழ்றது? உள்சாலைகளில் நீங்கள் பயணம் பண்ணி பாருங்கள், ஒரு இடத்துல கூட சாலை கிடையாது. ஆனால் நாங்கள் அவ்வளவு இது பண்ணோம், இவ்வளவு பண்ணோம், பேர் தான் சிங்கார சென்னை அதெல்லாம் சொல்லுவாங்களே வெளியே, எப்படியா இருக்குது? சீரழிஞ்ச சென்னையாக இருக்குது. மக்களுக்குள்ளே வந்து வெளியில் சொல்ல முடியாத துயரமும் வேதனையுமே இருக்குது. நிறைய பேர் வந்து உங்களுக்கு எப்படின்னா, இப்போ தண்ணி வடிஞ்சிருச்சு அப்படின்னு சாதாரணமாக சொல்கிறாங்க. இந்த பள்ளிக்கரணை அந்த புளியந்தோப்புல இன்னும் தண்ணி கிடக்கு. இப்போ நாளைக்கு அங்கே போகணும் நாங்கள். இன்னி வடிஞ்சிட்டா மட்டும் இப்படி துயரம் வடியணும்ல. இப்போ தினம் வேலைக்கு போய் சாப்பிட்ற ஒரு குடும்பங்கள் தான் நம்ம இதில் அதிகம். உங்களுக்கு எல்லாருங்க மேல்தட்டு மக்கள் வாழ்கிற இடங்கள்ல சாலை சரியாக இருக்குது, நீர் தேக்கம் நீர் தேங்கலை. இந்த மாதிரி கல்லுக்குட்டை, செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், பெரும்பாக்கம் இந்த பகுதியெல்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். எல்லாம் இப்போ வேளச்சேரியெல்லாம் எவ்வளோ பெரிய, நான் வாழ் என் வீட்டுக்கிட்ட என் வீட்டை சுற்றியே ஏகப்பட்ட தண்ணி. இப்போ வரைக்கும் நாங்கள் விசயந்திரம் வச்சு எடுத்து ஊற்றிக்கிட்டு இருக்கோம். எங்களால் என்ன முடியும், இவ்வளோ தான் செய்ய முடியும். மக்களுக்கு ஏதாவது அரிசி பருப்பு, எண்ணெய், மெழுகுவர்த்தி, அல்லது அந்த கொசுவர்த்தி இதுதான் கொடுக்க முடியும். நம்ம ஒரு காய்கறி இது. ஆனால் இது முழுமையான தீர்வு, நிரந்தர தீர்வுங்கிறது அரசு தானே செய்யணும்.
அதுக்கு தானே அரசு.
அதுக்கு தான் அரசு எல்லாத்தையும் கூட்டிடுச்சு. மின் கட்டணத்தை உயர்த்திடுச்சு, அங்கே எரிவாயு விலை கூட்டிடுச்சு, பிறகு சொத்து வரின்னு போட்டு அதுவும் கூட்டிடுச்சு. இப்போ எப்படி அத்தியாவசிய பொருட்களின் விலையே ஏறிடுச்சு. இந்த சூழ்நிலையில் எப்படி இந்த மக்கள் வாழ்வாங்க சொல்லுங்க? ரொம்ப கடினம்.
எனக்கு எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சும் நீங்க சிட்டி ஃபுல்லா
அது நாற்பது நாள் வேலை செஞ்சேன். சமைச்சு சாப்பாடு போட்டோம், அவங்க சுத்தம் பண்ண தெருக்களை எல்லாம். அப்புறம் போர்வை உடை எல்லாம் கொடுத்தோம், சேலை வேட்டி எல்லாம் கொடுத்தோம். அப்போ அது ஒரு கோடி ரூபாய்க்கிட்ட செலவு பண்ணோம். அப்போ அது அன்னைக்கு எங்கள் கூட சேர்ந்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து, எஸ்டிபிஐ, நிறைய தொண்டு நிறுவனங்கள் வந்து வேலை செஞ்சாங்க. பள்ளிவாசலில் வச்சு சமைச்சு, இஸ்லாமியர்கள் சமைச்சாலும் கோயிலுக்குள்ளே சமை கோயிலுக்குள்ளே சமைக்க விட்டாங்க. வளாகத்தில் சமைச்சு கொடுத்தாங்க. நாங்கள் ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டு இருப்போம், அவங்க ஒரு பக்கம் சமைச்சு கொடுத்தாங்க மக்களுக்கு. இப்போ இன்னைக்கு இந்த வாட்டி வந்து யாருமே வரலைங்கிறதுக்கு ஒரு துயரமாக தான் இருக்குது. அது ஏன் என்னன்னு தெரியல. இப்போ கூட தங்கி சொல்கிறாங்க, யாருமே வரலன்னா நீங்கள் தான் வந்தீங்க அப்படின்னு. நான் தான் ஒவ்வொரு முறையும் வருவேனே, அது ஒரு இது இல்லை.
இந்த ஒப்பி
அரசு வந்து இது ஒரு பாதிப்புனே காட்டக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டு இப்போ எல்லாரும் வந்து களத்தில் இறங்கி வந்து பார்த்தாங்கன்னா உங்களுக்கு தெரியும்ல, அது வரவிடுறது இல்லை. சரி, நான் வந்து நேற்று கூட கேட்டேன், எந்த பாதிப்பும் இல்லை, இல்லை எங்களுக்கு எதுக்கு ஆறாயிரம் ரூபா அறிவிக்கிறீங்க? சரி, எதுவுமே இல்லை, எங்களுக்கு இழப்பே இல்லை, அப்புறம் ஏன் ஆறாயிரம்? ஆசிரியர்களுக்கு ஊதிய உயர்வு கொடுக்க காசு இல்லை, இல்லை அத்தியாவசியத்தை
இல்ல அந்த தொகை வந்து ஆறாயிரம் அப்படிங்கிறது சரியான தொகையை அதிகப்படுது.
தம்பி சாத்தியம் சாத்தியம் தம்பி, ஆறாயிரம்லாம் சாத்தியம் தம்பி. ஏற்கனவே ஒன்பது லட்சம் கோடி கடனை தொட்டுட்டோம். என் தங்கச்சி எல்லாம் கல்லூரிக்கு போகும்போது ஆயிரம் ஆயிரம் அங்கே கொடுத்தா தான் படிக்க போகணும்னு சொன்னாங்களா? யாருக்கு எதுக்கு ஒரு தொள்ளாயிரத்தி அறுபது கோடி அறிவிக்கிறீங்க? எங்கள் தாய்மார்கள் இப்போ எங்கள் அம்மா வந்து ஆயிரம் ரூபா குடும்ப நிதி கொடுங்கன்னு கேட்டாங்களா? பன்னெண்டாயிரம் கோடி ஒரு ஆண்டுக்கு. எவ்வளோ பெரிய நலத்திட்டங்கள், நிரந்தர வேலை வாய்ப்பு. ஒரு நாளைக்கு தம்பி ஆயிரம் ரூபா மாசம்னா முப்பது ரூபா தம்பி. நம்ம அம்மாவே நிலத்துல வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா சம்பளம் கொடுக்குறாங்க. முப்பது ரூபா கூட எங்கள் அம்மாவால் ஈட்டிக்கிற முடியாதா? அந்த அளவுக்கு வறுமை ஏழ்மையில் வச்சுட்டு கடனை கடனை வாங்கி வாங்கி இப்படியே காசை கொடுத்து இந்த கஷ்டப்படுற மக்களுக்கு கடைசி புகலிடம் கடவுளாக இருக்கிற மாதிரி இந்த இந்த ஆட்சியாளர்களுக்கு வந்து கடைசி புகலிடம் காசாக இருக்கு. உங்களுக்கு புரியுது நினைக்கிறேன். காசை கொடுத்தா சரி பண்ணிடலாம்.
அப்ப இந்த நிவாரணம் அறிவிக்கிறது
எப்படி கொடுத்து முடிப்பீங்க நீங்க சொல்லுங்க. இப்ப தேர்தல் வர்றதுனால அதை அறிவிச்சிட்டீங்க, அறிவிப்பு எங்களுக்கு இனிக்குது. நீங்க வாயில தேன் ஊத்துனீங்கன்னா நாங்க சாப்பிடலாம், காதுல ஊத்துனீங்கன்னா என்ன பண்றது? இப்ப எங்களுக்கு ஆறாயிரம் ரூபா சரி நல்லா தான் இருக்கு குடும்ப அட்டைக்கு ஆறாயிரம், சரி கொடுங்க. எப்படி கொடுப்பீங்க, எப்ப கொடுப்பீங்க, எப்ப முடிப்பீங்க தம்பி? எத்தனை ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் குடும்ப அட்டைக்கு ஆறாயிரம் எண்ணெய் கொடுத்து முடிக்க. மகளிர் இந்த ஊக்கத்தொகைன்னு சொல்றீங்களே, அது கலைஞர் உரிமை தொகைன்னு, அதை கொடுத்து முடிச்சிட்டீங்களா? நூறு நாள் வேலை திட்டத்துக்கு சம்பளம் போட காசு இல்லைன்னு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும். ரொம்ப நெருக்கினீங்கன்னா அவ்வளோனா நிதி இல்லை, எங்களுக்கு வலிமை இல்லை, வளமை இல்லைன்றீங்க.
இல்ல, அதுதான் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட பேரிடர் நிதி கேட்டிருக்காங்க. முதற்கட்டமா நானூத்தி ஐம்பது கோடி கொடுத்துருக்காங்க.
அவங்க என்ன உடனே நமக்கு தர்றதுக்கு என்ன குஜராத்தா இல்லை பீகாரா உத்தரப்பிரதேசமா மத்திய பிரதேசமா சத்தீஸ்கரா? யார் நம்ம? எங்களை இந்த நாட்டோட வச்சிருக்கிறதே எங்கள் வரிக்கு எங்கள் வளத்தை சுரண்டுறதுக்கு தான். எடுத்துட்டான்னா எங்களை ஒரு ஒரு சுடுகாடு அளவு கூட மதிக்க மாட்டாங்க. என்னைக்கு மதிச்சிருக்காங்க சொல்லுங்க தம்பி? இதை விட பேரிடர் காலங்கள்லாம் கெஞ்சி பார்த்துட்டோம்ல. தானே புயல், ஓகி புயல், உங்களுக்கு தெரியும் எத்தனை இது தன் அத்தனை ஆயிரக்கணக்கான தென்னை மரங்கள் சாஞ்சு குடும்பமே நடுத்தருவில் நிற்கிற போது கூட ஒரு நமக்கு உதவி இல்லை. கடலூர்ல அவ்வளோ பெரிய வெள்ளச்சேதம் இருக்கும்போதும் கேட்டதுக்கு அந்த உரிய தொகை தர உரிய தொகையை தரமாட்டாங்க, தரமாட்டாங்க. எங்கே வாங்கிட சொல்லுங்க. ஒரு நாள் முதல்வர் சொல்லிட்டாமா நம்ம கேட்ட நிதியை கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட சொல்லுங்க.
நீங்க நேரடியா களத்துக்கு போறீங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்து இருபத்தி மூணு இந்த இரண்டு பேரிடர்களையும் ஒப்பிடும்போது எது வந்து பாதிப்பு அதிகமா இருக்குது? ஏன்னா வந்து இதை பத்தி பேசுற ஊடகங்களை, பத்திரிகையாளர்களை மிரட்டுறாங்க.
நீங்க ஏன் நீங்க ஏன் ஒப்பிடுறீங்க?
நீங்கள் எனக்கு ஒரு கண்ணு இல்லைன்னா அவனுக்கு ரெண்டு கண்ணு இல்லை, அதை பார்த்து சந்தோஷப்படுன்னு சொன்னால் எப்படி இருக்கு? அதை இதையும் ஒப்பிடுறீங்க. அந்த காலகட்டத்தில் நடந்ததுக்கு அவங்க அனுபவிச்சாங்க, அவங்களும் தவறு செஞ்சாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த அம்மா பண்ணதில் என்னென்னா, பெருவாரியான மாநிலங்கள் இருந்து கர்நாடகா, ஆந்திரா, எனக்கு தெரிஞ்ச த தம்பி மகேஷ் பாபுலாம் அங்கே தெலுங்கு நடிகர்கள்லாம் தெருவில் இறங்கி நிதி இந்த பொருள்களை வசூலித்து கொண்டு வந்தாங்க. கர்நாடகாலேருந்து வந்தது. அது எங்ககிட்ட ஒப்படைங்க, நாங்கள் ஸ்டிக்கர் ஒட்டி கொடுப்போம்னா கோவத்தில் திருப்பி கொண்டு போயிட்டாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த அம்மா வாங்கி ஒரு குடோனில் வந்து நிறைய நிதி கொடுத்தாங்க தாளாளர்கள் எல்லாம் வாங்கி வாங்கி அந்த அம்மா படத்தை போட்டு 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 அது விநியோகமே பண்ணாமல் குப்பைக்கு போயிடுச்சு. அப்போல்லாம் கடும் கோவத்திலிருந்து நாங்கள் கத்துனோம். அவங்க அந்த செம்மஞ்சேரி அந்த ஏரியை உடச்சி விட்டது தான் பெரிய சேதத்தை உண்டு பண்ணிட்டு இருக்கு. ராவில் மக்கள் இரவில் தூங்கிட்டு இருக்கும்போது திறந்து விட்டதில் தான் பல உயிர்கள் பரிதாபமாக கொண்டு போயிடுச்சு. முந்நூறுக்கும் மேற்பட்ட உயிர்களை போய் சேர்ந்துருச்சு. இது அப்படி பார்க்க முடியாது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நீங்கள் அந்த அந்த இதுக்கு இது பரவாயில்ல அப்படின்னா அந்த சின்ன கொடை பெரிய எப்படி பெரிய கொடை சின்ன கொடை அதை விட ஒரு பெரிய கொடை போட்டு விடுன்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. இந்த காலத்தில் நீங்கள் உங்கள் ஆட்சியில் நடந்திருக்கு இந்த இடம் இருக்குது என்னன்னு அதுதான் நீங்கள் பேசணும்.
இந்த பெருவெள்ள பாதிப்புகளை வெளியில சொல்ற ஊடகவியலாளர்களை ஆர் எஸ் பாரதி மகன் அவர்கள்லாம் வந்து மிரட்டுறது, அவர் வாழவே
அவரை வாழவே விடக்கூடாது. நாங்கள் நானும் தான் அதை சொல்கிறேன், உங்களை ஆளவே விட்டுருக்கக்கூடாது. நாங்கள் நீங்கள் எங்களை வாழவே விடக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல.
அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு வலியுறுத்துறீங்க.
இவருக்கு சபையில் வந்து திமுக ஆதரவாளர் தான். பத்தாண்டுகள் அவர் அவங்களுக்கு தான் வேலை செஞ்சுட்டு இருந்தார். ஒரு உண்மையை சொன்னால் நீங்கள் ஒத்துக்கணுங்க, உண்மையை சொன்னால் ஒத்துக்கணும். ஒரு நேர்மையாளர் சகித்துக்கிட்டு தவற திருத்திக்க பார்க்கணும். நீங்கள் தான் ஜனநாயகத்தின் தூது தூதுவர்களாச்சே, கருத்து சுதந்திரத்தின் காவலர்களாச்சே. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் சொல்கிறீங்கல்ல கருத்து சுதந்திரம் கருத்து சுதந்திரம் கருத்து சுதந்திரம்ட்டு. அது ஏன் இந்த கருத்து சுதந்திரத்தை எதிர்கொள்ள முடியல? உங்கள் ஆதரவாளர்கள்லாம் மற்றவர்களை கண்ணியமாக விமர்சிக்கிறாங்களா? உண்மைதான் பேசுகிறாங்களா? உங்கள் ஆதரவாளர்கள் உங்கள் வாடகை வாய்கள் எங்களெல்லாம் பேசுறத ஒரு தடவை பாருங்களேன், சகிக்க முடியாது. சும்மா வந்து இதெல்லாம் பேசக்கூடாது.
நிறைய இடத்துல
அச்சுறுத்துற ஒரு கருத்தாளன்னு அவர் கருத்தை சொல்றாரு, நடந்தது சொல்றாரு. அதெல்லாம் மிரட்டி பண்ணி வைக்கிறதுல அதெல்லாம் எப்படி இது? இல்லை இல்லை நல்லா அனுபவம் இல்லை
நிறைய இடத்துக்கு உங்களுடைய மகன் இந்த முறை உங்களுடைய பயணப்படுறாரு.
அவருக்கு. தெரியணும்ல வறுமைனா என்ன, கஷ்டம்னா என்ன, மக்கள் எவ்வளோ துயர் விடுறாங்க அப்படின்னு ஒரு சமூக பொறுப்புணர்வு வரணும்னு தான் கூடவே கூட்டிகிட்டு போகிறது. அவர் இல்லைன்னா அவருக்கு தெரியணும்ல. அவர் படித்து இப்போ வந்துக்கிட்டு இருக்காரு, அவருக்கு அவர் நினச்சிட்டு இருக்கக்கூடாது. நம்ம அவர் நண்பர்களும் அம்மா அப்பாவும் இதுதான் உலகம் நினச்சிடக்கூடாதுல்ல. பார்க்கும்போது என்னப்பா இவ்வளோ கஷ்டப்படுற, இப்படி இருப்பா பாவம் அப்படின்னு வர்றான்ல, அப்போ அவனுக்கு அதை பற்றி சிந்திப்பான். அது பதியணும். இல்லைன்னா அது அவன் பார்க்குற பள்ளிக்கூடமோ அவன் வீட்டில் இருக்கிறது அதுதான் வாழ்க்கை நினச்சிடக்கூடாது. அவன் அதை தாண்டி வேற உலகம் இருக்குன்னு ஒன்று சொல்லிக் கொடுக்கணும்ல, அதுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறது.
விடும்போது மா சுப்பிரமணியத்தோட நேரடி விவாதம் செய்ய
அண்ணன் தான் கூப்பிட்டாரு, நான் எங்கே கூப்பிட்டேன்? அவர் தான் ஐயா Edappadi palanisamy என்னையும் கூப்பிட்டாரு. அப்படிங்கும்போது என்னமோ நாங்கள் என்னமோ தப்பு பண்ண மாதிரி நடந்ததை நடந்ததுன்னு சொல் சொல்கிறோம். அதில் என்ன வாங்க விவாதிப்போம் அப்படின்னா சரி விவாதிப்போம். அண்ணனும் அஞ்சு வருஷம் இருந்திருக்காங்க, ஐயா ஸ்டாலின் ஐயாவும் அஞ்சு வருஷம் இருக்காங்க. பத்தாண்டு காலத்தில் நீ ஒரு மனச்சான்று சொல்லு, பத்தாண்டு காலத்தில் இந்த சென்னையை எப்படி செதுக்கீர்களான்னு மட்டும் சொல்லுங்க. பணம் ஒதுக்குனீங்களா இல்லையா? ஒதுக்குனீங்க. அதை வச்சு என்ன பண்ணுவீங்க? ஒரு நிரந்தர தீர்மானத்துக்கு ஒரு தீர்வுக்கு ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்திருக்கலாம்ல தம்பி. ஒரு தடவை கட்டமைச்சா குறைஞ்சது ஒரு அரை நூற்றாண்டு காலமாவது இருக்கும்ல.
இதில் என்ன பெரிய சிக்கல்னா அவங்களுக்கு அந்த கொசத்தில் யார் கொற்றல யார் இருக்குல்ல, இது ஒரு களிமுகம் இருக்குல்ல, முகத்துவாரம் இருக்குல்ல, இங்க இருந்து தண்ணியெல்லாம் ஓடி போய் அந்த ஆற்று வழியே போய் கடலில் சேர்ற இடத்துல அதானி மதில் சுவர் கட்டி தடுத்துட்டாரு. அந்த வச்சிருக்கேன் பாருங்க, நான் அந்த மதில் சுவர்கிட்டே இருந்து கொடுத்த பேட்டி இது. இது ஒரு தடவை நான் சொன்னேன், அப்பவே சொன்னேன், இனிமேல் வெள்ள சேதம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாதிரி வந்தால் இந்த பொன்னேரி இந்த கொசத்தில் ஆற்றை சுற்றி இருக்கிற மக்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு நீங்க நினைக்காதீங்க. எண்ணூறு மக்கள் மொத்த தலைநகரம் மூழ்க வேண்டியதான் அப்படின்னு அதான் நடந்தது. சரி, ரெண்டு நாள்ல மழை ஓஞ்சிருச்சு, தொடர்ச்சி என்ன ஒரு ரெண்டு மூணு நாள் பெஞ்சிருந்ததுன்னா என்ன ஆகும்னு சொல்லுங்க. என் வீட்டுக்கிட்டே இடுப்பெல்லாம் வந்துருச்சு. பல இடங்களில் நான் போன இடத்துல கழுத்து வரைக்கும் தண்ணி, அந்த பெத்தல் நகர்லாம். அதெல்லாம் என்ன ஆகும் சொல்லுங்க.
இல்ல, இதுக்கு இந்த அரசு திருப்புகழ் கமிட்டி ஆரம்பிச்சாங்க, அவங்க கொடுத்த பரிந்துரைகள்லாம் நிறைவேற்றினாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? நிறைவேற்றல அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீர் மேலாண்மை குறித்த புரிதல் இந்த கவர்மெண்ட்டுக்கு இருக்குதா? அரசு அதிகாரி
யாருக்குமே இல்லை. ரெண்டு ஆட்சியாளர்கள் இல்லை. அறுபத்தி ஏழுல ஆட்சியை கைப்பற்றி தம்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை ஐம்பத்தாறு ஆண்டுகள் ஆண்டுக்காங்க தம்பி. ஆனா உலகத்துக்கு நீர் மேலாண்மை எப்படின்னு கற்றுக் கொடுத்ததை வந்து தமிழன் தான். அவன் நாட்டில் பாருங்க, அவன் தலைநகர் எப்படி இருக்குன்னு பாருங்க. செய்யல இவங்க தான் அந்த திட்டத்தை பாருங்க. நாலாயிரம் கோடி ஒதுக்கீடு தான், நிதி அளிப்புலாம் இல்லை. ஒதுக்கீடுங்கும் போது அந்த பணம் எங்கன்னா அதை நல்லா இன்னொரு தடவை சொல்லுங்க, அதை ஒதுக்கிட்டோம், அவ்வளவுதான்.
நான் இப்போ சென்னையோட முதன்மை சாலைகளை மட்டுமே படம் எடுத்து காட்டி சென்னை மீண்டது அப்படின்னு சொல்லி பரப்பிக்கிட்டு இருக்காங்கண்ணா, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது அதுதான் நீங்களே சொல்லிட்டீங்களே. முதன்மை சாலைகளை பார்த்து நின்று பேசும்போது எல்லாருக்குமே சரியா இருக்குன்னு தான் படும். ஏன்னா இவங்க முதன்மை சாலைகளே கொஞ்சம் சரியா வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் மேட்டுக்குடிகள் வாழ்கிற பகுதி, சர சரன்னு தண்ணி ஓடிடும். அது தாழ்தளங்களில் வாழ்கிற மக்களை தான் நீங்கள் பார்க்கணும். அது அது கட்டமைக்கவே இல்லையே. சாலையே போடாத போது எப்படி தம்பி மழைநீர் கழிவு நீர் வடிகிறதுக்கு வடிகால் கட்டுவீங்க? சாலை இருக்கா? நீங்கள் வந்து பாருங்க. இந்த இந்த சொல்லலை, நான் கல்லுக்குட்டை மட்டும் சொல்லலை. முதன்மை சாலைகளே பல இடங்களில் மோசமாக இருக்கும். அதில் உள்சாலை வந்துட்டீங்கன்னா கதை முடிஞ்சிடும்.
இந்த தருணத்துல இந்த காலத்துல அரசு உடனடியா செய்து முடிக்க வேண்டிய வேலைகள் அப்படின்னு எதுவும் அரசுக்கு கோரிக்கை வைக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை, அவங்க உடனடியாக செய்ய வேண்டியதெல்லாம் அந்த செஞ்சுட்டாங்களே, எல்லாம் சரியாயிருச்சு, எல்லாம் இதாயிருச்சு, அதெல்லாம் சொல்லி செஞ்சுட்டாங்கல்ல, முடிச்சுட்டாங்கல்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாம் செஞ்சுட்டாங்க. இதுக்கு மேலே ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
நீங்க குறிப்பிட்ட மாதிரி திரைப்பிரபலங்கள் யாருமே நிதி உதவி கொடுக்கிற மாதிரி தெரியல, என்ன காரணமா
தெரியல, என்னன்னு தெரியல. ஒருவேளை முதலமைச்சர் நிதிக்கு கொடுப்பாங்களோ என்னவோ. தம்பி விஜயோட மக்கள் இயக்கம் வந்து வேலை செஞ்சதை பார்த்தேன். ரெண்டு மூணு இடத்துல நான் எண்ணூருக்கு போகும்போது பதாகையில் வச்சு சமைச்சு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை ஒன்று பார்த்தேன், மற்ற யாரும் ஒருத்தரையும் பார்க்கல. அப்புறம் பெத்தல் நகர் நான் போகும்போது இஸ்லாமிய பிள்ளைகள் கொஞ்சம் பேர் வந்து சமைச்சு சாப்பாடு கொடுத்து கொண்டு வந்தாங்க பொட்டலத்தில்.
இந்த அதிருப்தி அப்படிங்கிறது? இந்த வேலைகள்லாம் செய்து முடிக்கல, தலைநகரம் மிதங்குது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வாக்களிக்கக்கூடிய நேரத்துல இதெல்லாம் மாறும், ஆட்சியை மாற்றும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதை யோசிக்க வேண்டியதில்லை. இது நம்ம கடமை, நம்ம மக்களுக்கு செய்யறோம். நம்ம ஓட்டுக்காக சிந்திக்கிறவங்க இல்லை, நாட்டுக்காக சிந்திக்கிறவங்க, வேலை செய்கிறவங்க. அதனால அது தேர்தல் நேரத்தில் யோசிப்போம், பேசுவோம். நன்றி.